ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா வந்து அவங்க அண்ணியை மீட் பண்ணுறாங்க. ஒரு சின்ன காஃபி ஷாப்பில் பேசிகிட்டு இருக்கும்போது நிலா வந்து ரொம்ப தட்டு தடுமாறியும் ரொம்ப சந்தோஷமாக இல்லாத மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தில் நடந்த பிரச்சனைகள், அதனால் நிலா என்ன பண்ணுனாங்க, அது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டு இருக்கும்போது சோழனை பற்றி எதுவுமே நல்ல விதமாகவோ இல்லை அவங்களுக்கு இடையில இருக்கிற ஒரு ஒரு சில விஷயங்கள், அட்லீஸ்ட் புது மேரேஜ் ஏதாவது ரொமான்டிக்கான விஷயம் அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. சோழனை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க. பல்லவன், பாண்டியன், சேரன்ட்டு எல்லாரை பற்றியும் பேசுகிறாங்க. ஏன் நடேசன் கூட நான் வந்து அவரை பீடி வீட்டுக்குள்ளே பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்லாம் அதையும் கூட ஷேர் பண்ணுறாங்க. பட் சோழனை பற்றி எதுவுமே பேசலை. அப்போ தான் வந்து மதி கேட்குறாங்க, ஏன் நிலா நிஜமாவே நீ சோழனை காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணினியா அப்படின்னு. உடனே அவங்களுக்கு பொறையேறுது, என்னாச்சு நிலா அப்படின்னு. இல்லை அண்ணி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், ஆனால் வீட்டில் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, ஓகேவா? இதுக்கு முன்னாடி பண்ணின மாதிரி எதுவும் பண்ணிட மாட்டீங்களேன்னு. அதான் நான் ஆரம்பத்துலேயே சாரி சொல்லிட்டேன்ல, என்னால் நடந்த மிஸ்டேக் இல்லை அது, ஆனால் நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருந்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சோழனை விரும்பி எல்லாம் கல்யாணம் பண்ணலை அப்படின்றாங்க. நினச்சேன்டி, ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து உங்கள் வீட்டில் எல்லாரை பற்றியும் பேசுகிற, ஆனால் சோழனை பற்றி எதுவுமே பேசலை. காதல் கல்யாணம் கண்டிப்பாக புருஷனை பற்றியே பேசுவேன்னு நான் நினச்சேன், ஆனால் அவரை பற்றி எதுவுமே நீ பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ அப்படின்ட்டு நடந்த எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிடுறாங்க. சரி ஓகே, பட் இந்த கல்யாண வாழ்க்கை உனக்கு எப்படி இருக்குது, ஏன் இன்னும் அங்கேருந்து விலகி போகாமல் இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக தான் நீ சர்டிஃபிகேட் கேட்க வந்தேன், நீங்கள் சர்டிஃபிகேட்டையும் இந்த மாதிரி எரிச்சு விட்டுட்டீங்க அப்படின்றாங்க. என்னமோ நான் பண்ணின மாதிரி பேசுறிய நிலா அப்படின்ட்டு. இல்லை அண்ணி, நீங்களும் தான் அதுக்கு ஒரு காரணம், நீங்கள் என்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசியிருந்துருக்கணும், என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேனே அவங்கள முழுசாக நம்பிட்டேன் அப்படின்னு. நீ என்ன எப்படி நம்பினியோ அந்த மாதிரி நான் அவங்கள நம்பிட்டேன், தப்பு தான், இனிமேல் அந்த மாதிரி நடக்காது. அவங்க எரிச்சிட்டாங்க நிலா, உன் சர்டிஃபிகேட்டை எரிக்கிற இன்டென்ஷன்லாம் அவங்க இல்லை, ஏதோ கோவத்தில் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கிக்கிட்டா போகுது, நீ வாங்கிட்டு அதுக்கப்புறமா உன்னோட கெரியர் பாப்பியா அப்படின்றாங்க. அஃப்கோர்ஸ் அண்ணி, அதுதான் என்னோட பிளானே அப்படின்றாங்க. சரி ஓகே, எல்லாமே சரிதான் அப்படின்ட்டு கூடிய சீக்கிரம் நீ வந்து டிவோர்ஸ் வாங்கு அப்படின்றாங்க. என்ன நீ சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம் நிலா, இப்போ அப்ளை பண்ணாலே ஒரு வருஷம் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து வாழணும்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்போனாலும் பண்ணிக்கலாம் தானே அப்படின்ட்டு. மியூச்சுவலாக பிரியறதா இருந்தால் எப்போனாலும் உடனே கூட கொடுத்துருவாங்க தானே அப்படின்னு சொல்கிறாங்க. போக போக ஒருவேளை சோழன் முடியாது, ச இந்த மாதிரி என்னால் கொடுக்க முடியாது டிவோர்ஸ்லான்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ அப்படின்றாங்க. ஆமாம் அண்ணி, அவன் சொல்லக்கூடிய ஆள் தான் அப்படின்ட்டு. எப்படி சொல்கிற அப்படின்றாங்க. என்கிட்ட அவங்க குடும்பத்தை பற்றி நிறைய பொய் சொல்லியிருந்திருக்காரு அப்படின்னு சின்ன பிள்ளைத்தனமாக கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நிலா நீ இன்னும் மாறவே இல்லை, மெச்சூரிட்டியே இல்லாமல் பேசுறியே அப்படின்றாங்க. இல்லை அண்ணி, நான் அவரை ரொம்ப நம்பினேன், ரொம்ப ஜென்டலாக இருக்காரே அப்படின்னு. அவர் கூட ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், என்கிட்ட ஒரு தப்பான பார்வை வார்த்தை எதுவுமே இல்லை, ஆனால் இப்படி இத்தனை பொய் என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாங்க.
உன்னை பொறுத்த வரைக்கும் தான் அது பொய், அவங்கள பொறுத்த வரைக்கும் எதுக்கு புதுசாக ஒரு பொண்ணு அவங்கக்கிட்ட பேசும்போது நம்ம ஏன் நம்ம வீட்டை பற்றி சொல்லணும்? ஏன்னா நல்ல விதமாக இருந்தால் கண்டிப்பாக யாரும் பொய் சொல்ல போகிறதில்ல. இத்தனை நெகட்டிவிட்டி இருக்குது, இது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணியிருக்காது, சொல்ல வேண்டாம்னு கூட நினச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு. அதே தான் அண்ணி அவரும் சொல்கிறாரு, ஆனால் என்னால் நம்ப முடியல அப்படின்றாங்க. வேற என்ன அப்படின்ட்டு, எனக்கு என்னமோ அவர் என்ன லவ் பண்ணுறாரோன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீயா நிலா இப்படி பேசுகிற அப்படின்ட்டு, நான் என்ன பேசினேன் அப்படின்றாங்க. இல்லை லவ் அது இதுன்னு உனக்கு செட்டே ஆகாதுன்னு சொல்லுவியே அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை நீ எனக்கு பிடிச்ச மாதிரி நான் யாரையும் பார்க்கலன்னு தான் சொன்னேன் அப்படின்றாங்க. அப்போது அந்த குடும்பத்தில் இருக்கிற பசங்களை பற்றி அவ்வளோ நல்ல விதமாக சொல்கிறியே அப்படின்றாங்க. எல்லாருமே நல்லவங்க தான், ஆனால் சோழன் மட்டும்தான் நிறைய பொய், அவரும் நல்லவர் தான், பட் நிறைய பொய் பேசுகிறாரு அப்படின்ட்டு. இப்போ என்ன டிவோர்ஸ் வாங்குறேன் அப்ளை பண்ணுறேன்னு சொல்கிறியா, இல்லை அங்கேயே இருக்க போகிறேன்னு சொல்கிறியா அப்படின்றாங்க. இல்லை நீ நான் பேசுகிறேன் அவர்கிட்ட, டிவோர்ஸ் அப்ளை பண்ணிடுறேன், எப்படியும் ஒன் இயர் ஆகும்னு சொல்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா வந்து வீட்டுக்கு போகிறாங்க. எங்கே போயிருந்தேன் என்ன அப்படின்லாம் கேட்கும்போது விலாவரியாக நம்ம சேரன் கிட்ட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம நிலாவோட துணிச்சலை எல்லாருமே பாராட்டி பேசிக்கிட்டே இருக்காங்க. பல்லவன்லாம் அண்ணி ஒரு பொண்ணு இவ்வளோ போல்டாக இருப்பாங்கன்னு நான் உங்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பல்லவா பொண்ணுன்னா ரொம்ப கோலத்தனமாக இருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு. நான் யாரையும் அப்படி பார்க்கல நீ போல்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எங்கள் வீட்டுக்காக பேசுனீங்கல்ல, அதுவே எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு. இதோ கார்த்திகாவையே எடுத்துக்கோங்களேன், அவங்க இந்த வீட்டுக்காக எதையாவது பேசுனாங்களா யோசிச்சாங்களா? நீங்கள் தானே பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி உண்மையை சொல்ல வச்சிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான், அவள் சேரன் அண்ணாவை காதலிக்கிறா, பட் அந்த காதலுக்காக எதுவுமே எதுவுமே பண்ண மாட்டேன்னா எப்படி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி, எதுக்கு அதெல்லாம் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு போய் படுத்துடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா வந்து எல்லாரும் தூங்கிட்டாங்களான்னு செக் பண்ணிவிட்டு சோ சோழனை தனியாக கூப்பிடுறாங்க. என்ன நம்ம ஆள் ச தனியாக கூப்பிடுறா அப்படின்ட்டு எந்திரிச்சு சும்மா ஜாலியாக போகிறாரு. நிலா வந்து இப்படி ஒரு குண்டு போட போகிறாங்கன்னு அவங்களுக்குமே தெரியாது. இவங்க எல்லாரும் தூங்கிட்ட மாதிரி நடிக்கிறாங்க, நிஜமாவே தூங்கலெல்லாம் கிடையாது. குறிப்பாக பாண்டியன் பாண்டியன் வந்து நிலா சோழனை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறத பார்த்துட்டு சேரன் மேலே கோவப்படுறாங்க. ஆக்சுவலாக இவங்க வந்து கப்பலாக ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, சேரன் அண்ணன் தான் தனித்தனியாக படுக்க சொல்லுது அப்படின்னு அவரை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நிலா வந்து ஏதோ ஜாலியாக பேச போகிறாங்க, ஒருவேளை லவ்வை சொல்ல போகிறாளோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. ஒருவேளை இன்னைக்கு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதில் ஃபீல் ஆகிட்டா போல இருக்குது, என் மேலே இருக்கிற ஃபீலிங்ஸ்லாம் வெளியே வந்துருச்சு போல இருக்குது, எனக்காக தான் எல்லாரையும் சேவ் பண்ணியிருப்பா இவ அப்படின்லாம் யோசிச்சு ரொம்ப கனவோட ஆசையோடு வந்து நிற்கிறாரு. ஆனால் நிலா இருந்துட்டு சுற்றி வளைச்சி பேச விரும்பலை, எனக்கு அப்படி பேசவும் தெரியாது அப்படின்ட்டு. எதுக்குங்க சுற்றி வளைச்செல்லாம் பேசிக்கிட்டு டைரெக்டாகவே சொல்லுங்க அப்படின்றாங்க.
அப்போ நிலா சொல்கிறாங்க, நம்ம டிவோர்ஸ் அப்ளை பண்ணிடலாம் அப்படின்ட்டு. என்ன சொல்கிற அப்படின்னு ஷாக் ஆகி கேட்குறாங்க. என்னங்க ஏற்கனவே பேசி வச்சது தானே, எதுக்கு நீங்கள் இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க அப்படின்னு. இல்லை கொஞ்ச நாளாவது இங்கே இருப்பீங்கன்னு பார்த்தேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இல்லை எனக்கு டிவோர்ஸ் இப்போவே அப்ளை பண்ணி ஆகணும்னு. இப்போ வா அப்படின்ட்டு. இப்போனா இப்போ இல்லை, நாளைக்கு நாளான்னைக்கு இந்த வீக்கில் பண்ணிடணும் அப்படின்றாங்க. அதுக்கு எதுக்குங்க அவசியம், இவ்வளோ சீக்கிரம் என்ன அவசியம் வந்துச்சு அப்படின்னு சோழன் கேட்குறாரு. இல்லைங்க அவசியம் அவசரம் எல்லாமே வந்தாச்சு. நான் வந்து டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு எங்கள் அண்ணிக்கிட்ட பேசியிருக்கேன், அவங்க வர சொல்லியிருக்காங்க. நான் அது போகிறதுக்கு முன்னாடி இது நான் அந்த டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு தான் அவங்கள பார்க்க போகணும், அவங்க என்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. எங்க அன்னைக்கு உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படும் போது இந்த சோழன் தேவைப்பட்டா இன்றைக்கி அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு உடனே என்ன தூக்கி போட்டுட்டு அவங்க சொல்கிறத கேட்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நீங்கள் ஏன் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க, ஏற்கனவே நம்ம பேசி வச்சது தானே, நம்ம ரெண்டு பேரும் மியூச்சுவலாக டி டிவோர்ஸ் வாங்கிக்கலான்னு தானே இந்த கல்யாணமே நடந்துச்சு, அதுவும் அந்த சர்டிஃபிகேட் வரும்போதெல்லாம் என்ன அப்படி சொல்லி தானே கன்வின்ஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் தடுமாறுறதை பார்த்தா நீங்கள் விருப்பப்பட்டு தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே வச்சுக்கோங்கங்க, என்னால் விவாகரத்தெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. அப்புறம் அப்படின்ட்டு, எங்க ஊருக்குள்ளே தெரிஞ்சால் எவ்வளோ கேவலமாக பேசுவாங்க தெரியுமா, இப்போதைக்கு இதை பற்றி யோசிக்காதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருங்க, சர்டிஃபிகேட் வாங்கலாம், ஜாப் வாங்குங்க, அதுக்கப்புறமா நீங்கள் மேற்கொண்டு படிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல அதெல்லாம் ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணா நீங்கள் ஓகே செட்டில் ஆகிட்டீங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் உங்களை தனியாக அனுப்புவேன் அப்படின்றாங்க. நான் தனியாக போகணுமா போகக்கூடாதா, என்னோட லைஃபு நான் என்ன பண்ணணும் அதெல்லாம் டிசைட் பண்ணுறதுக்கு நீங்கள் யாருங்க அப்படின்னு சண்டை வந்துடுது ரெண்டு பேருக்குமே. முடியாதுங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்கவே முடியாது அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. உடனே பாண்டியன் அங்கே பா நிற்கிறத பார்த்துட்டு, இங்கே பாருங்க நான் வெளியே தான் தூங்குவேன், நீங்கள் வேணும்னா உள்ளே போய் தூங்குங்க, இல்லாட்டினா நீங்களும் வெளியவே வந்து கூட படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் நிற்கிறான் அப்படின்னு சமாளிச்சுட்டு போயிடுறாரு. அப்புறம் நிலா வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக உள்ளே போயிடுறாங்க. இப்போ பாண்டியனோட சந்தேகம் இன்னும் அதிகமாயிடுச்சு, சேரன் மேலே தான் கோவம் வருது. அடுத்த நாள் காலையில் நம்ம சேரன் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்ருக்காரு. அண்ணே நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, உன்னால் அந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டே போக போகுது அப்படின்றாங்க. எந்த பொண்ணுடா அப்படின்னு. இந்த வீட்டில் எத்தனை பொண்ணு இருக்காங்க, அவங்க மட்டும்தானே, அவங்க இந்த வீட்டை விட்டு போயிடுவாங்க பரவாயில்லையா அப்படின்ட்டு. ஏன்டா என்னால் எதுக்கு போகணும் அப்படின்னு. தெரியாத மாதிரி நடிக்காதுன்னு, உனக்கு கல்யாணம் ஆகலை, நீ சந்தோஷமா இல்லை அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் பண்ண அவங்க ரெண்டு பேரும் ஏன்னா தனித்தனியாக படுக்கணும், நான் என்ன சின்ன பையன், எனக்கு எதுவும் தெரியாது, நான் எதுவும் கேட்க மாட்டேன்னு நினச்சியா, நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூமில் தூங்கட்டும், ஃபர்ஸ்ட் நீ அதுக்கு அலோவ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் சரி சேரனுக்கு வந்து ஒரு மாதிரி கில்ட் ஆகுது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இது தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்குது அப்படின்னு சொல்லி சோழா நீ உள்ளே போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவுக்குமே சோழன் கூட பேசணும். அவர் காலையில் டிரைவிங் போயிட்டு லேட்டாக தான் வந்தார்.
ரூமுக்கு வந்தால் தான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட வந்து சேரன் பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. நான் அவர் உள்ள இன்னைக்கு அவன் உள்ளே படுத்துக்கட்டுமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா பேசணுங்கிறதுக்காக. ஆனால் சோழன் இருந்துட்டு கண்டிப்பாக இவ விவாகரத்தை பற்றி தான் பேசுவா, நம்ம உள்ளே போனால் தானே பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு இல்லைண்ணே நான் இங்கே படுத்துக்கிறேன் அப்படின்றாங்க. பரவாயில்ல உள்ளே வந்து படுத்துக்கோங்க அப்படின்னு நிலாவும் சொல்கிறாங்க. ஆஹா இவ கூப்பிடுறான்னா கண்டிப்பாக அதுக்கு தான் கூப்பிடுவா அப்படின்னு யோசிச்சுட்டு இல்லைங்க நான் இங்கே படுத்துக்கிறேன் அப்படின்றாங்க. அவங்க தான் சொல்கிறாங்கல்ல எழுந்திரிச்சு போடா அப்படின்னு பாண்டியன் வேற ஒரு பக்கம், டேய் நான் எடுத்த சபதத்தை நிறைவேற்றாமல் விட மாட்டேன்டா, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகட்டும் அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே போய் படுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நிலா கோவம் வந்து கதவை டப்புன்னு அடிச்சுட்டு போய் படுத்துடுறாங்க. சேரனுக்கு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லை, அண்ணி கோவப்படுறாங்க அப்படிங்கிறது பல்லவனுக்கும் பாண்டியனுக்கும் நல்லாவே தெரியுது. ஆனால் அவங்க எதுக்காக கோவப்படுறாங்களோ அதை எடுத்துக்கல இவங்க. சோழன் உள்ளே வந்து படுத்துக்கல அப்படிங்கிற கோவத்துல தான் பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு இவங்க தப்பாக புரிஞ்சு சேரனையும் தப்பாக புரிஞ்சு இவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஸ்டோரி போயிட்டுருக்கு. ஆனால் சோழன் நிலா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாதானே விவாகரத்தை பற்றி கேட்பாங்க, அதனால காலையில் அவங்களுக்கு முன்னாடி எந்திரிச்சு போயிடணும், நைட் அவங்க தூங்கினதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி நாள் கடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காரு. ஆனால் நிலா இதை இப்படியே விடுறதா இல்லை, கண்டிப்பாக வந்து டிவோர்ஸ் வாங்கி ஆகணும், டிவோர்ஸ் அப்ளை பண்ணி ஆகணுங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவங்க டிரைவிங் போகிறாங்கல்ல அந்த ஆஃபீஸ்க்கே போய் அந்த கம்பெனிக்கே போய் கேட்குறாங்க. ஓனர் வந்துட்டு அவன் இப்போ தான் கார் எடுத்துகிட்டு போனான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான், பக்கத்தில் தான் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் சவாரி தான் போயிருக்கான், வந்துடுவான் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கன்ட்டு நிலா அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது அந்த ஓனர் முன்னாடி நிலாவும் சோழனும் பேசுனாங்கன்னா அவங்களுக்கும் விஷயம் தெரிஞ்சிடும். பட் சோழன் வந்து இதுக்கு மேலே நிலாவை எப்படி சமாளிக்க போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.